Hi students, welcome to Kanitham Punitham. Exercise one point two, question number one. இதில் நமக்கு அணிகள் கொடுத்துட்டு சிற்றணி கோவையை பயன்படுத்தி அவற்றிற்கு அணி தரம் காண்க, ரேங்க் ஆஃப் the matrix கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ பை டூ மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த மேட்ரிக்ஸ்க்கு எப்படி நம்ம அணித்தரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்றணி கோவைகளை பயன்படுத்தணும். முத கொடுத்துருக்கிற அணிக்கு ஒரு பேர் கொடுத்து எழுதிக்கிறோம். கேபிட்டல் ஏ எழுதி matrix two minus four minus one two எழுதின உடனே இந்த அணியுடைய வரிசை எழுதுங்க. இந்த அணியுடைய வரிசை டூ பை டூ, அதாவது இரண்டு நிறை இரண்டு நிரையில் இருக்கக்கூடிய ஒரு அணி. ஸோ இதனுடைய தரம், அதுக்குரிய குறியீடு பார்த்தீங்கன்னா நம்ம ரோ ஆஃப் ஏ அப்படின்னு சொல்லுவோம். இந்த பியை கொஞ்சம் வளைச்சு போடுங்க. Rho of A is equal to less than or equal to. இந்த ரேங்க் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில் இருக்கக்கூடிய இரண்டு எண்களில் எது சின்ன எண்ணோ அந்த எண்ணை விட இந்த தரம் வந்து குறைவாகவோ அல்லது சமமாகவோ இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நமக்கு ரெண்டுமே டூ கமா டூ இருக்கிறதுனால ரேங்க் ஆஃப் ஏ எப்படி இருக்க போது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டாக இருக்கும், இல்லை அதை விட கம்மியாக தான் இருக்கும், ரெண்டுக்கு மேலே இருக்காது. அப்போ அணியினுடைய தரம் ஒன்று ரெண்டாக இருக்கும் அல்லது ஒன்றா இருக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த டூ வந்ததுனால நம்ம மொதல் இந்த அணியில் இருக்கக்கூடிய டூ பை டூ சிற்றணி கோவை எல்லாத்தையும் மொதல் செக் பண்ணி பார்க்கணும். இதில் மொத்தமே ஒரு டூ பை டூ தான் நம்மளால் செக் பண்ண முடியும். மொத்த வரிசையும் டூ பை டூவாக இருக்கிறதுனால நம்ம ஒரு டூ பை டூ செக் பண்ணுறோம், ஒரு சிற்றணி கோவை மதிப்பு செக் பண்ணுறோம். அப்போ two minus four minus one டூக்கு மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா முதல் இது ரெண்டையும் பெருக்கிறீங்க நாலு, மைனஸ் போட்டுக்கிட்டு இது ரெண்டையும் பெருக்கிறீங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் நாலு வருது, நீங்கள் போட்டிங்கன்னா நாலு மைனஸ் நாலு ஜீரோ வருது. அப்போ நம்ம சிற்றணி கோவை மதிப்பு செக் பண்ணும்போது இந்த ஜீரோ வரக்கூடாது, பூஜ்ஜியமற்ற ஒரு மதிப்பு வரணும். அப்படி வந்தால் எந்த வரிசையில் பூஜ்ஜியமற்ற மதிப்பு வருதோ அதை தான் அதுதான் இந்த அணியினுடைய தரம். இப்போ டூ பை டூ செக் பண்ணிட்டோம், அது வந்து ஜீரோ வருது. இதுக்கு மேலே டூ பை டூ அங்கே இல்லை. அதனால அடுத்து என்ன பண்ணுவோம், இதை விட சின்ன அணிக்கோவை சிற்றணி கோவை என்ன வரிசை பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன். அப்போ ஒன் பை ஒன்னா என்ன அர்த்தம், ஒவ்வொரு உறுப்பும் ஒரு ஒன் பை ஒன் தான். இந்த டூ ஒரு one by one, minus four ஒரு. அதெல்லாம் என்ன செய்கிறேன் நான், டிட்டர்மினன்ட் ஆஃப் அல்லது மாடுலஸ்ன்னு எடுத்துக்கலாம். இங்கே டிட்டர்மினன்ட் ஆஃப் டூ என்ன வரும் பார்த்தீங்கன்னா டூ தான், which is not equal to zero. அப்போ நம்ம எப்போ கண்டுபிடிக்கும் போது வருது பாருங்க, ஒன் பை ஒன் கண்டுபிடிக்கும் போது நமக்கு ஒரு பூஜ்ஜியமற்ற மதிப்பு வர்றதுனால நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அணியினுடைய தரம் வந்து ஒன்று அப்படின்னு சொல்லி முடிக்கிறோம். செகண்ட் சப்டிவிஷனில் பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஏன்னு கொடுத்துருக்க அணி எடுத்துக்கிறோம். Minus one three four minus seven three minus four. இதோடைய வரிசை பார்த்தீங்கன்னா த்ரீ பை டூ. ஸோ சிற்றணிக்கோவை முறையில் நம்ம அணித்தரம் கண்டுபிடிக்கணும், மொதல் கண்டுபிடிக்க வேண்டியது வரிசை. ஏன்னா அப்போ தான் நம்மளால் என்ன சொல்ல முடியும்னா இந்த அணியினுடைய தரமானது rho of A is less than or equal to minimum of இந்த த்ரீ கமா டூ.
இந்த ரெண்டு நம்பரில் எது சின்ன நம்பரோ அதை விட ரேங்க் ஆஃப் ஏ சிறுசாவோ அல்லது ஈக்குவலாவோ இருக்கும். அப்போ இது ரெண்டுல சின்ன நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு. அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா இந்த அணியுடைய தரம் ரெண்டுக்கு மேலே இருக்காது, ஒன்று ரெண்டாக இருக்கும் அல்லது ஒன்றா இருக்கும். அப்போ மொதல் என்ன செய்கிறோம், இந்த ரெண்டு டூ பை டூ வரிசையுடைய சிற்றணி கோவை எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறோம். அப்போ மொதல் என்ன கண்டுபிடிக்கிறோம் பாருங்க, இந்த மைனஸ் ஒன் மூணு நாலு மைனஸ் ஏழு அப்படின்ற டூ பை டூ சிற்றணி கோவைக்கு மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். அப்போ determinant of determinant of minus ஒன்று மூணு நாலு மைனஸ் ஏழு எப்படி கண்டுபிடிப்போம்? This is equal to இது ரெண்டையும் பெருக்குவோம், ஏழு வருது, மைனஸ் நாலையும் மூணையும் பெருக்குவீங்க பன்னெண்டு வருது. ஸோ மைனஸ் அஞ்சு வருது, which is not equal to zero. அதனால நம்ம என்ன சொல்லிடுவோம், ரேங்க் ஆஃப் ஏ வந்து நல்லா கவனிங்க, இந்த மைனஸ் அஞ்சு வரதுனால நம்ம இதை ஒன்றும் செய்ய போகிறதில்ல. எந்த வரிசையில் நமக்கு ஒரு நான் ஜீரோ வேல்யூ கிடைக்குதோ அந்த வரிசை தான் தரம். அதனால் ரேங்க் ஆஃப் ஏ வந்து டூ. தேர்ட் சப்டிவிஷனில் நமக்கு கேபிட்டல் ஏன்னு இந்த மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதனுடைய வரிசை பார்த்தீங்கன்னா டூ பை ஃபோர், இரண்டு நிறை இருக்குது, நான்கு நிரல் இருக்குது. ஸோ நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா rank of A is less than or is equal to minimum of இந்த ரெண்டு நம்பர், அதாவது டூ கமா ஃபோர். இது ரெண்டில் எது சின்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. அப்போ ரேங்க் ஆஃப் ஏ வந்து கண்டிப்பாக ரெண்டு அல்லது அதை விட கம்மியாக இருக்கும். அப்போ என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா மொதல் நம்ம இந்த அணியில் இருக்கக்கூடிய டூ பை டூ சிற்றணி கோவையிலேருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா அதுக்கு மேலே செய்து எழுத முடியாது, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் த்ரீ பை த்ரீ சிற்றணி கோவை எழுத முடியுமா? முடியாது. ஃபோர் பை ஃபோர் எழுத முடியுமா? முடியாது. எழுத முடிஞ்ச மிகப்பெரிய சிற்றணி கோவை எதாக தான் இருக்கும், டூ பை டூவாக தான் இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஒன்று மைனஸ் ரெண்டு மூணு மைனஸ் ஆறை பாருங்க, அதுக்குரிய சிற்றணி கோவை மதிப்பு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா மொதல் இதை பெருக்குவீங்க மைனஸ் ஆறு, மைனஸ் போட்டு இதை பெருக்குவீங்க மைனஸ் ஆறு வருது, அப்போ அது ப்ளஸ் ஆறு ஆயிரும் ஜீரோ. இப்போ பாருங்க, முதல் டூ பை டூ சிற்றணி கோவைக்கு மதிப்பு ஜீரோ வருது. உடனே நம்ம என்ன முடிவு பண்ணிடக்கூடாதுன்னா வரிசை ரெண்டு கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணிடக்கூடாது. இந்த அணியில என்னென்ன டூ பை டூ சிற்றணி கோவையெல்லாம் எழுத முடியுமோ எல்லா டூ பை டூவும் எழுதி அதோடைய மதிப்பு ஜீரோ வருதான்னு செக் பண்ணி பார்க்கணும். ஏதாவது ஒரு டூ பை டூ சிற்றணி கோவையோட மதிப்பு பூஜ்ஜியமற்ற மதிப்பு வந்துட்டா நம்ம என்ன முடிவுக்கு வந்துடலாம் அப்படின்னா இந்த அணி அணியினுடைய தரம் வந்து ரெண்டு அப்படின்னு முடிவு வரலாம். பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். அப்போ அடுத்து என்ன செய்யறேன், minus two minus one minus six minus three அப்படின்ற அணிக்கோவை மதிப்பை செக் பண்ணுறேன். Minus two minus one minus six minus three இதோட மதிப்பு பாருங்க. முதல் இது ரெண்டையும் பெருக்கிறோம், ப்ளஸ் ஆறு வருது. மைனஸ் போட்டு இது ரெண்டையும் பெருக்கிறேன், அப்பயும் ஆறு வருது. ஆறு மைனஸ் ஆறு ஜீரோ வருது. உடனே என்ன செய்றேன், அடுத்த அணிக்கோவை போகிறேன், சிற்றணிக்கோவை மைனஸ் ஒன்று ஜீரோ மைனஸ் த்ரீ ஒன்று, அதுக்குரிய மதிப்பை செக் பண்ணி பார்க்குறேன். அப்போது மைனஸ் ஒன்று ஜீரோ மைனஸ் மூணு ஒன்று செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா this is equal to முதல் இது ரெண்டையும் பெருக்குவேன், மைனஸ் ஒன்று மைனஸ் இது ரெண்டையும் பெருக்கும்போது என்ன வருது, ஜீரோ வருது. கூட்டினா மைனஸ் ஒன்று வருது, which is not equal to zero. அப்போ ஏதோ ஒரு டூ பை டூ சிற்றணி கோவையில் எனக்கு பூஜ்ஜியமற்ற மதிப்பு வர்றதுனால நான் என்ன சொல்லி முடிப்பேன் அப்படின்னா இந்த அணியினுடைய தரம் ரெண்டு, row of A is equal to two.
ஃபோர்த்து சப்டிவிஷன் கேபிட்டல் ஏன்னு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோடைய வரிசை பார்த்தீங்கன்னா த்ரீ பை த்ரீ, மூன்று நிறை மூன்று நிரல். ஸோ நம்ம என்ன முடிவுக்கு வர்றோம்? இந்த அணியினுடைய தரமானது minimum of three comma three. இந்த ரெண்டு நம்பரும் ஒரே நம்பராக இருக்கிறதுனால நம்மளால் என்ன சொல்லிட முடியும்னா rank of A is less than or is equal to three. அப்புறம் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த கணக்கில் நம்ம த்ரீ பை த்ரீ சிற்றணி கோவையிலேருந்து ஆரம்பிக்கணும். இதோட வரிசையே த்ரீ பை த்ரீயாக இருக்கிறதுனால நம்மளால் ஒரு அணிக்கோவை மதிப்பு தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஒன்று மைனஸ் ரெண்டு மூணு இதோடைய சிற்றணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். This is equal to ஒன்று இன்ட்டு, கவனிங்க, இதனுடைய இணை காரணி, இது இருக்கக்கூடிய நிறையையும் இது இருக்கக்கூடிய நிரலையும் விட்டுட்டு இந்த சிற்றணிக்கோவை. அப்போ அதை பெருக்கினா என்ன வரும்? மொதல் மைனஸ் நாலு போடுவோம், பெருக்கி மைனஸ் ஆஃப் அதை பெருக்கும்போது நமக்கு மைனஸ் ஆறு வருது. ஸோ அதனால் இங்கே என்ன போட்டுருவோம் அப்படின்னா ப்ளஸ் ஆறு. அடுத்தது மைனஸ் ரெண்டு இருக்குது, அதை ப்ளஸ் ரெண்டுன்னு எடுப்போம். அதோடைய இணை காரணிக்குரிய குறி மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் முப்பது ப்ளஸ் மூணு இன்ட்டு ரெண்டு மைனஸ் இருபது. அப்போ என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஆறில் நாலு போச்சுன்னா ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, முப்பதில் ரெண்டு போச்சுன்னா இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு ரெண்டா ஐம்பத்தி ஆறு. ஸோ ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு. இங்கே மூணு இன்ட்டு மைனஸ் பதினெட்டு, ரெண்டு மைனஸ் இருபது மைனஸ் பதினெட்டு வரும். அதோட மூணு பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு மைனஸ் ஐம்பத்தி நாலு வரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு மைனஸ் ஐம்பத்தி நாலு is equal to four which is not equal to zero. எந்த வரிசையில் கிடைக்கிது பாருங்கள், ஒரு பூஜ்ஜியமற்ற மதிப்பு த்ரீ பை த்ரீ வரிசையுடைய சிற்றணிக்கோவையை கண்டுபிடிக்கும் போது. அதனால் நம்ம என்ன சொல்லி முடிப்போம் அப்படின்னா rank of A is equal to மூன்று அப்படின்னு சொல்லுவோம். ஃபிஃப்த்து சப்டிவிஷனில் கொடுத்துருக்கிற அணியை நம்ம கேபிட்டல் ஏன்னு எடுத்துக்கிறோம். இதோடைய வரிசை பார்த்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர், மூன்று நிறை நான்கு நிரல். ஸோ நம்ம என்ன முடிவுக்கு வரோம் அப்படின்னா இந்த ரேங்க் ஆஃப் ஏ வந்து less than or is equal to minimum of three comma four. இது ரெண்டில் எது சின்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா மூணு. அதனால் rank of A is less than or is equal to three. So நம்ம ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம்? த்ரீ பை த்ரீ சிற்றணி கோவையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ மொதல் நம்ம C one, C two, C three இருக்கக்கூடிய சிற்றணி கோவையை கண்டுபிடிக்கிறோம். கவனிங்க, இதோடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா ஜீரோ இன்ட்டு நம்ம கண்டுபிடிக்க தேவையில்லை, மைனஸ் ஒன்று இன்ட்டு ஜீரோ மைனஸ் முப்பத்தி ரெண்டு, அப்போது மைனஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஜீரோ மைனஸ் பதினாறு. அப்போ என்ன வருது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ வருது. உடனே நம்ம ஒரு முடிவுக்கு வர தேவையில்லை. அடுத்த த்ரீ பை த்ரீயை நம்ம செக் பண்ணுறோம். இந்த த்ரீ பை த்ரீ செக் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி ஒன் எடுத்துக்கிறோம், சி டூ விட்டுட்டு சி த்ரீ எடுத்துக்கிறோம். ரெண்டு நாலு zero one three two C four எடுத்துக்கிறோம். இது ஒரு வேற ஒரு சிற்றணி கோவை. இதோட மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். அப்போ ஜீரோ இன்ட்டு நான் கண்டுபிடிக்க தேவையில்லை, minus two into zero minus இருபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஜீரோ மைனஸ் முப்பத்தி ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் பெருக்குனா நமக்கு ப்ளஸ் நாற்பத்தெட்டு வருது, மைனஸ் முப்பத்தி ரெண்டு வருது. இதில் கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பதினாறு வரும், which is not equal to zero. எப்போ கிடைக்கிது பாருங்கள், ஏதோ ஒரு த்ரீ பை த்ரீ சிற்றணி கோவையிலேயே பூஜ்ஜியமற்ற மதிப்பு கிடைக்கிறதுனால நம்ம என்ன சொல்லி முடிக்கிறோம் அப்படின்னா rank of A is equal to மூன்று. Thank you.